இந்த வீடியோவை வழங்குவோர் கசக்கி கட்டு, your laundry service, washing and ironing, cotton saree starching, stain removal and dyeing.
And Birol Studios Private Limited.
Hello Vaithiyan YouTube நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். நம்ம இன்னைக்கு பார்க்க போறது அல்சரை போக்கும் அருமருந்து. நம்ம சமையலறையில உள்ள 2 பொருள் மட்டுமே போதும், நம்ம அல்சரை முற்றிலும் குணப்படுத்தலாம். அது என்ன என்பதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அல்சரை போக்கும் அருமருந்தாக நமது வீட்டு சமையலறையில் உள்ள விரலி மஞ்சள் மட்டுமே போதும். மாறி வரும் வாழ்க்கை முறை மற்றும் உணவு பழக்கம் தான் நாம எல்லாருமே இன்னைக்கு உடல் உபாதைகளுக்கு ஆளாகி வந்துட்டு இருக்கோம். இதனால 30 முதல் 40 வயது கடந்தவுடனே பல்வேறு நோய்கள் நம்மள தாக்குது. நம் வாழ்க்கை முறையில் மாற்றம் ஏற்பட ஏற்பட நமக்கு ஏற்படும் நோய்களின் எண்ணிக்கையும் அதிகரிச்சுட்டே தான் வருது. அதற்கு நாம் மருத்துவர்களை நாடி மருந்துகள் எடுத்துக்கொள்றோம். ஆனால் அவை பக்க விளைவை தான் ஏற்படுத்துது. ஆனால் பிரச்சனைகள் சிறிய அளவில் இருக்கும்போதே நம்ம வீட்டில் சிலவற்றை செய்தால் எளிய பிரச்சனைகளிலிருந்து குணமாகி அவை மேலும் அதிகரிக்காமல் தடுக்க முடியும். அவ்வாறு இன்று நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய நம்ம வீட்டில் இருக்கும் முக்கியமான விஷயங்களை வைத்து இந்த அல்சரை எப்படி நம்ம குணப்படுத்தலாம் என்பதை பற்றி தெளிவா பார்க்கலாம். அல்சரால் அவதிப்படுகிறீர்களா என்றால் உங்களுக்கு நமது முன்னோர்கள் பயன்படுத்திய ஒரு tips தான். இதை நீங்கள் 3 நாட்கள் செய்தாலே போதும், அல்சர் பிரச்சனை இடம் தெரியாமலே ஓடி போயிடும். அல்சர் பிரச்சனை உள்ளவங்க வாழ்நாள் முழுவதும் வராமல் தடுக்க இந்த 2 குறிப்புகளும் உங்களுக்கு உதவும். முதல் tips என்னன்னு பார்த்தோம்னா விரலி மஞ்சள். மஞ்சள்ல நிறைய வகை உண்டு. இது கொம்பு மஞ்சள் என்று அழைக்கப்படுகின்றன. உடல் முழுவதுமே தேய்த்து குளிக்கிறதுக்கு கஸ்தூரி மஞ்சள் பயன்படுத்துறாங்க. குழம்புக்கு பயன்படுத்தக்கூடிய விரலி மஞ்சள் தான் பயன்படுத்த வேண்டும். அல்சருக்கு மஞ்சள் பொடியை மட்டும் எடுத்து விட கூடாது. ஏன்னா நீங்கள் மார்க்கெட்ல வாங்கக்கூடிய மஞ்சள் தூளில் மரப்பொடி தான் கலந்து இருக்கும். எனவே விரலி மஞ்சளை தான் நம்ம எடுத்துக்க வேண்டும். விரலி மஞ்சள் எடுத்துக்கிட்டு சீரகம் 1/4 ஸ்பூன், தேன் 1 ஸ்பூன். இதை எப்படி செஞ்சு நம்ம சாப்பிடலாம்? அடுப்பு அல்லது கேஸ் ஸ்டவ்ல மஞ்சளை நேரடியாக காட்டி அதை நல்லா சுட்டு எடுத்துக்கணும். இந்த மஞ்சள்ல இருந்து வரும் புகையை நம்ம முகர்ந்தாலே போதும், உங்களின் சளி, இருமல் போன்ற அனைத்துமே குணமாயிடும். மஞ்சள் நன்றாக கருகி வந்ததும் அதை நல்லா ஆற விட்டுட்டு கருகிய பகுதியை மட்டும் உரல்ல வச்சு நல்லா இடிச்சு எடுத்துக்கணும். அத்துடன் சீரகத்தையும் சேர்த்து நல்லா இடித்து பொடியாக்கி வச்சுக்கணும். இதை 1 ஸ்பூன் எடுத்து அதே அளவு தேன் கலந்து அதை காலையில தினமும் வெறும் வயிற்றில் நம்ம 3 நாட்கள் சாப்பிட்டு வந்தாலே போதும், அல்சர் அப்படியே மாயமா மறைஞ்சிரும். அடுத்த பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா தயிர். தயிர் 2 ஸ்பூன், சீரகம் 1/4 ஸ்பூன், பெருங்காயத்தூள் 1 சிட்டிகை. அல்சர் வயிற்றின் இடது புறத்தில் நெஞ்சுக்கு கீழே வலி மற்றும் எரிச்சலை ஏற்படுத்தும். சாப்பிடவே நம்மளால முடியாது. வாந்தி உணர்வு ஆகியவை ஏற்படுத்தும். சாப்பிட அரை மணி நேரம் முன்னர் எப்போதும் ஒரு டம்ளர் தண்ணீர்ல 2 ஸ்பூன் மோர் கலந்து அத்துடன் சீரகம், ஒரு சிட்டிகை பெருங்காய பொடியை சேர்த்து நல்லா கலந்து நம்ம குடிச்சிடணும். அதன் பின்னர் நீங்கள் நல்லா சாப்பிட முடியும். ஆனால் இந்த மோரை குடிச்ச உடனே நம்ம சாப்பாடு உடனே சாப்பிடக்கூடாது. சிறிது நேரம் கழிச்சு தான் நம்ம சாப்பிடணும். இதை நீங்கள் 3 வேளை உணவுக்கு முன்னாடி செஞ்சுட்டு வந்தாலே உங்களை விட்டு அல்சர் ஓடிவிடும். வயிற்றுப்புண் முழுமையாக குணமாயிரும். தயிர், விரலி மஞ்சள் இது 2 பொருள் மட்டும் வச்சு நம்ம அல்சரை ஈஸியா குணப்படுத்த முடியும். கண்டிப்பா செஞ்சு பாருங்க, உங்களுக்கே வித்தியாசம் தெரியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறந்துடாம நம்ம வைத்தியன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் அனுப்புகிற ஒரு ஒரு வீடியோவும் உங்களை வந்து சேரும்.